ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே காலை சூழல் பயங்கர செமையாக இருக்குங்க. காலையில் நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் கழித்து போகிறது பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சோன்னா அப்படியே கிளைமேட் மாறிடும். காலையில் வெயில் அடிக்காமல் நல்லா இருக்குல்ல. நான் இங்கே டம்மில் தண்ணி நிறைஞ்சிருச்சான்னு பார்க்க வந்தேன். டம்மில் தண்ணி நிறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். தான் காலையில் வேலை நிறையா போகுது. நிறையா போகுது டம்மில் தண்ணி. எல்லோரும் என்ன ஒர்க் இருக்குங்களா? நமக்கு வேலை இருக்குது, கிளம்பிட்டேன். என்னோடய வீடியோலாம் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? என்னோடய வீடியோலாம் நல்லா போகுது, நல்லா வருதுங்களா? இன்னும் நான் சொல்கிறேன், இன்னும் வியூவர்ஸ் சரியாக வர மாட்டேங்குது. 110, 40 இப்படி தான் வருது. பரவாயில்ல, பார்க்குறாங்க. 40 பேராவது 50 பேரா 100 பேராவது பார்க்குறீங்கள, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். அதிகமாகலாம் பார்க்க. ஏன்னா இப்போ ஒரு வீடியோ இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். உடனே எல்லாம் பார்ப்பீங்களா? அதான் ஒன்றும் எல்லார் கண்ணுக்கு பண்ணணும்ல, அப்போ தான் வீடியோ வியூவர்ஸ் போகும். என்ன சொல்கிறீங்க? உண்மை தானே? வீடியோ எல்லோரும் பார்க்கணும், எல்லார் கண்ணுக்கும் தெரியணும்ல. வீடியோ போடுறாங்க எப்படி இருக்குது. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இது போட்டிருந்தேன். பனியன் கம்பெனி டெய்லருக்கெல்லாம் நிறையா கம்பெனிகள் தேவைப்படுது. அவங்க எல்லாம் சரியாக போலியன்னு தெரில. நிறையா கம்பெனியில் ஆள் வேணும் ஆள் வேணும். நேற்றே ஒரு 4-5 கம்பெனியில் கூப்பிட்டாங்க என்னைய. ஆள் வேணும், பேட்லாக் டெய்லர், ஓவர்லாக் டெய்லர் வேணும், இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நானும் சரி சொல்கிறேங்க அப்படின்னேன். நானும் சரி சொல்கிறேங்க அப்படின்னேன். அது நிறையா கம்பெனியில் கூப்பிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் அந்த பதிவு போட்டேன். இல்லை ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்குது, பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? பாய். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.